வார்த்தையாகிய திரியேக தேவனாம் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியாகிய தெய்வத்திற்கு எல்லா துதி கன மகிமையை செலுத்துவோம். கடந்த நாட்களிலே சத்தியம் என்றால் என்ன என்பதை நாம் பார்த்தோம். தெய்வம், தெய்வீகம் மூவரும் சத்தியமாக இருக்கிறார்கள். இப்பொழுது அந்த தெய்வம் வார்த்தையாக நம்ம கரத்தில் இருக்கிறார். அந்த வார்த்தை, அந்த முழு வேதாகமத்தில் ஒவ்வொரு எழுத்துக்களும் சத்தியமாக இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, தானியேல் 10வது அதிகாரம் 21வது வசனத்தில், சத்திய எழுத்திலே கண்டிருக்கிறதை நான் உனக்கு தெரிவிப்பேன். இதுல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பைபிள் எல்லாரும் சும்மா பைபிள் படிக்கிறோம், பைபிளை வாசிக்கிறோம், என்னென்னவோ நம்ம அந்த பைபிளுக்குள்ள தியானிக்கிறோம், எல்லாம் பண்றோம். ஆனா வேதம் சொல்லுகிறது, அந்த வேதத்தில் உள்ள ஒவ்வொரு எழுத்துக்களும் சத்தியமாக இருக்கிறதா. மேத்தியூல சொல்லப்பட்டு இருக்கிறது, வானம் பூமி ஒளிந்து போனாலும் என் வார்த்தையாகிலும் வார்த்தையின் எழுத்தாகிலும் எழுத்தின் உறுப்பாயிலும் அது அழிந்து போவதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு எழுத்து இங்க வேதம் சொல்லுகிறது, தானியேல் 10:21 எழுத்தின் உறுப்பு அது சத்தியமாக இருக்கிறது. இப்போ ஒரு எழுத்துக்கு உறுப்பு என்பது, இப்போ தீ என்பது ஒரு எழுத்து, அது தீ நிறைந்த ஒரு எழுத்து. தீ, அக்கினி, அனல், கனல், தணல், ஃபயர், நிறைய வார்த்தைகள் அதுக்கு இருக்கிறது. இதனுடைய உறுப்பு என்பது அந்த தீ என்ற எழுத்தில் அந்த தாக்கு கீழே வர்ற அந்த கோடு, அதை மட்டும் நீங்க அழிச்சிட்டு பார்த்தீங்கன்னா அது கீ என்ற வார்த்தையாக மாறுகிறது. கீ என்பது சாவி, ஓப்பனர், திறவுகோல். அந்த கீங்கிற வார்த்தையில அந்த மேலே இருக்கிற அந்த அந்த கொம்பு, அதை நீங்க அழிச்சிட்டு பார்த்தீங்கன்னா கா, கர்த்தர். அந்த கா என்ற வார்த்தையில அந்த கர்வ்ஸ், அந்த கா போடுற அந்த வளைவு, அதை மட்டும் நீங்க அழிச்சிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சா, சர்வ வல்லவர். அந்த சா என்ற அந்த வார்த்தையில அந்த உள்ளே இருக்கிற அந்த கோடை நீங்க அழிச்சிட்டீங்கன்னா ரா, ரட்சகர். அந்த ரா என்ற அந்த எழுத்துல அந்த ராக்கு கீழே வர்ற அந்த கோடை நீங்க அழிச்சிட்டீங்கன்னா துணை எழுத்து, அதாவது குறில் நெடிலை கொண்டு வருவதற்கு போடப்படுகிற ஒரு துணை எழுத்து. அந்த எழுத்துல அந்த பக்கத்துல இருக்கிற ஒரு பக்க கோடை அழிச்சிட்டோம்னா நம்பர் 7, 7 என்பது வார்த்தையின் பரிபூரணம். பைபிள் வந்து டிவைன், அது ஒரு மேத்ஸ், not numerology. அதுக்குள்ள இருக்கிற அந்த நம்பரிங் சிஸ்டத்தை நம்ம கண்டுபிடிக்காவிட்டால் வேதத்தில் இருக்கிற எந்த ரகசியத்தையும் நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அதனால அந்த நம்பர் 7 வார்த்தையின் பரிபூரணம், பாதுகாப்பை குறிக்கிற ஒரு நம்பர். அந்த 7 என்ற அந்த நம்பர்ல அந்த மேல இருக்கிற அந்த கோட்டை நம்ம அழிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அதை எடுத்துட்டோம்னா நம்பர் 1, ஒன்லி ஒன் காட். அப்போ வேதத்துல இவ்வளவு ரகசியங்கள் ஒரு எழுத்துல இருக்கிறது.
அப்போ வேதத்தை வாசிக்கிறவர்கள், படிக்கிறவர்கள், ஊழியம் செய்கிறவர்கள் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் எத்தனை எழுத்துக்கள் இருக்கிறது, எத்தனை வார்த்தைகள் இருக்கிறது, எத்தனை வசனங்கள் இருக்கிறது, இது எல்லாமே சத்தியமாக இருக்கிறது. அதில் எதையுமே நம்ம விடக்கூடாது. மத்தேயு முதல் அதிகாரம் முதல் 16 வசனம் ஒன்றாவது அதிகாரத்துல ஆபிரகாமின் குமாரனாகிய யாக்கோபின் குமாரனாகிய தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறு. ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றான், ஈசாக்கு யாக்கோபை பெற்றான், எல்லாம் பெற்றான் பெற்றான் பெற்றான். அதை ஏன் நம்ம படிக்கணும்? நம்ம பெற்றவங்களே நம்ம பார்க்கறது இல்லை, இதை ஏன் படிக்கணும்? இதுதான் இன்னைக்கு அநேகருடைய காரியம். எண்ணாகமத்தை படிக்கிறதே இல்லை, ஒரே நம்பராக இருக்கிறது. நாளாகமத்தை வாசிக்கிறதே இல்லை, ஒரே பெயராக இருக்கிறது. ஏன் அப்ப தேவனுக்கு தெரியாதா ஏன் இதெல்லாம் அவர் எழுதி வைத்திருக்கிறார் என்று? அப்ப அதுல ஒவ்வொரு எழுத்தையும் நம்ம படிக்கணும். நாளாகமத்துல பாத்தீங்கன்னா அபிராமாகிய ஆபிரகாம், எதுக்கு அந்த ஒரு தனிப்பட்ட நபருக்கு ஒரு வசனத்தை அப்படியே அவர் கொடுத்திருக்கிறார்? ஏன் அதை அவர் கனப்படுத்தி இருக்கிறார்? இதெல்லாம் நம்ம நிறைய அதுல என்ன செய்யணும், கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் எழுத்து சத்தியமாக இருக்கிறது. அந்த எழுத்தினுடைய உறுப்புகளும் அது சத்தியமாக இருக்கிறது, அது அழிவதில்லை. அடுத்தது அந்த எழுத்துகள் சேர்ந்த வார்த்தைகள் சத்தியமாக இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. 2 சாமுவேல் 7:28 வசனம், கர்த்தராகிய ஆண்டவரே நீரே தேவன், உம்முடைய வார்த்தைகள் சத்தியம். ஆமென். உங்க சாமுவேல் சொல்கிறார், கர்த்தராகிய தேவனே ஆண்டவரே நீர்தான் தேவன், நீர்தான் ஆண்டவர், உம்முடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் அது சத்தியமாக இருக்கிறது. அடுத்து வேதம் சொல்கிறது, அந்த வார்த்தைகள் சேர்ந்து வருகிற வசனங்கள், எழுத்தின் உறுப்பு சத்தியமாக இருக்கிறது, எழுத்து சத்தியமாக இருக்கிறது, எழுத்துகள் சேர்ந்த வார்த்தைகள் சத்தியமாக இருக்கிறது. இந்த வார்த்தைகள் பல சேர்ந்தால் அது வசனமாக மாறுகிறது. அந்த வசனம் சத்தியமாக இருக்கிறது. சங்கீதம் 119, 160, 142 வசனத்தில் வேதம் சொல்கிறது. சங்கீதம் 142 உம்முடைய நீதி நித்திய நீதி, உம்முடைய வேதம் சத்தியம். உம்முடைய நீதி நித்திய நீதி, உம்முடைய வேதம் அதுதான் சத்தியம். உம்முடைய வசனம் சமூலமும் சத்தியம். உம்முடைய நீதி நியாயங்கள் எல்லாம் சத்தியம் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. உம்முடைய வசனம், ஒவ்வொரு வசனங்களும் அது சத்தியம், எதுவுமே அது நீக்கப்படுவதில்லை. ஆனா பரிசுத்த வேதாகமத்தில் பிதாவை குறித்த வசனங்கள் இருக்கிறது, குமாரனை குறித்த வசனங்கள் இருக்கிறது, அப்பரிசுத்த ஆவியானவரை குறித்த வசனங்கள் இருக்கிறது, பிசாசை குறித்த வசனங்கள் இருக்கிறது, மனிதர்களை குறித்த வசனங்கள் இருக்கிறது, மிருகங்களை குறித்த வசனங்கள் இருக்கிறது. எல்லாம் மனிதன் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனா எல்லாமே சத்தியமானவைகள்.
அடுத்தது, அப்ப இதுல நம்ம தெரிஞ்சுக்கிற காரியம், எழுத்துக்கள் சத்தியம், எழுத்தில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்புகள் சத்தியம். அந்த எழுத்துக்கள் சேர்ந்த உறுப்புகள் சேர்ந்தாதான் ஒரு எழுத்து, எழுத்துக்கள் பல சேர்ந்தாதான் வார்த்தை, வார்த்தைகள் பல சேர்ந்தாதான் வசனம், வசனங்கள் பல சேர்ந்தால்தான் சாப்டர், பைபிள், வேதம். இது எல்லாமே சத்தியமாக இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. இப்போ வார்த்தையாகிய தேவன் அவர் சத்தியமாக இருக்கிறார். வார்த்தையாகிய தேவன் அவர் சத்தியம். யோவான் 1:1 வேதம் சொல்லுகிறது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அது பரிசுத்த ஆவியானவராகிய தேவன். அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அது இயேசுவாகிய தெய்வம். அந்த வார்த்தை தேவனாக இருந்தது, அது பிதாவாகிய தேவன். அப்போ வார்த்தை அவர் தெய்வம். இப்ப இந்த வார்த்தை ஆதியிலே வார்த்தையாக இருந்த தேவன் அவர் வார்த்தை. வார்த்தை என்பது சத்தம், இசை, ஓசை, நாதம், கீதம், எதை வேணாலும் எடுத்துக்கலாம். இதான் ஆதியிலே வார்த்தை. இந்த வார்த்தையாகிய தேவன் மனிதர்களுக்கு தன்னை வெளிப்படுத்த வேண்டும். அவர் அந்த வார்த்தைக்கு ஒரு உருவம், அந்த வார்த்தைக்கு ஒரு சரீரம் கொடுக்கப்பட்டது. அந்த சரீரம்தான் பிதாவாகிய தேவன். அந்த வார்த்தைக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சரீரம். இப்போ காற்று, அதை ஒரு பலூன்லையோ எதில் அடைக்கிறோமோ அது அதுக்கேற்ற உருவம். ஆனா தெய்வத்தை போல்தான் மனிதன் படைக்கப்பட்டு இருக்கிறான். கண்ணு, காலு, மூக்கெல்லாம். அப்போ அந்த வார்த்தையாகி அந்த தெய்வத்திற்கு ஒரு சரீரம் கொடுக்கப்பட்டது, அது பிதாவாகிய தெய்வம். அந்த பிதாவாகிய தெய்வத்திற்கு ஒரு ஆத்துமா தேவை, அதுதான் இயேசுவாகிய தெய்வம். அந்த பிதாவுக்குள் இருக்கிற அந்த ஆத்துமா அதுதான் இயேசுவாகிய தெய்வம். அந்த பிதாவாகிய தெய்வத்திற்கு ஆவி, அதுதான் ஆவியானவராகிய தெய்வம். இதுதான் மூவரும் ஒன்றாக இருக்கிறார்கள். நாங்கள் மூவரும் ஒன்றாக இருக்கிறோம், மூவரும் ஒன்றாக இருக்கிறோம் என்று தேவன் அடிக்கடி சொல்கிற இந்த காரியம். எப்படி ஒரு மனிதன் அவனுக்குள் ஆவி, ஆத்மா, சரீரத்தை தேவன் அவரை போல்தான் படைச்சார். ஆனா இந்த மனிதனுக்குள் பிசாசானவன் வந்ததுனால அவன் ஆவி தனியா, ஆத்மா தனியா, சரீரம் தனியா செயல்பட, சிந்திக்க, பேச ஆரம்பித்து விட்டது. மனசு ஒண்ணு நினைக்கிறது, வாய் ஒண்ணு பேசுது, வாய் ஒண்ணு பேசுது, கை ஒண்ணு செய்யுது. இதுதான் மனிதன். மூவரும் ஒன்றாக இருக்கிறார்கள். ஆனா மூணுக்கு சம்பந்தம் இல்லாம செயல்படுறாங்க. அதே போல் பிதாவாகிய தேவன், பிதா சரீரமாக இருக்கிறார், ஆத்மா இயேசுவாக இருக்கிறார், அவருடைய ஆவியாக பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். மூவருக்கும் தனித்தனியாக ஆழ்த்தத்துவம் உள்ள தேவனாக இருக்கிறார்கள். இதுதான் வார்த்தையாகிய தெய்வம் தெய்வீகமாக மனிதர்களுக்கு வெளிப்பட்டது. எல்லாம் கண்களை மூடுவோம், ஜெபிப்போம். சோத்திரிக்கிற ஆண்டவரே, அருமையான இந்த வேளையிலே தெய்வம் தெய்வீகமாயிருக்கிறார், அந்த தெய்வீகம் வார்த்தை தான் பிதா குமாரன் ஆவியானவராக இருக்கிறார். மூவரும் ஒன்றாக இருக்கிறார்கள் என்ற ரகசியத்தை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த அந்த கிருபைக்காக நன்றி. உங்க நல்ல நாமம் இந்த இடத்தில் மகிமைப்படட்டும். எங்க ஆவியாத்மா சரீரத்துல தெய்வீகத்தின் சாயல் வந்தடைய உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம், தாழ்த்துகிறோம். மீட்பர் இயேசுவின் இனிய நாமத்திலும் பரிசுத்த ஆவியானுடைய ஒத்தாசையில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.